வாங்க, இன்றைக்கி நம்ம பீக்கங்காய் சட்னி செய்வது எப்படின்னு பார்ப்போம். பீக்கங்காய் எடுத்துக்கிறோம் ஒன்று. அது வந்து தொலி ரொம்ப சீவக்கூடாது, மேட்டா அப்படி சுரண்டி மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம பீக்கங்காய் சட்னி செய்வோம். பீக்கங்காய் சட்னிக்கு ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஊற்றிக்கணும். கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, கடலைப்பருப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொன்னிறமாக வணங்கட்டும். ஒரு மூணு பல் பூண்டு போட்டுக்கோங்க.
ஆனா எப்பெல்லாம் கஷ்டப்படுறது ஆபத்துல இருக்குன்னு தெரியுதோ அப்போ அந்த
வரமிளகா நாலு போட்டிருக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்தவாறு போட்டுக்கோங்க. வெங்காயம் வெங்காயம் நல்லா வணக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வணங்கணும். புளி பாருங்கள், இத்தினோண்டு. தக்காளி ஒரு தக்காளி, பீக்கங்காய் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். உப்பு ரெண்டு போட்டுக்கலாம். போட்டு நல்லா வணக்கணும். பாருங்கள், தண்ணி ஊற்றக்கூடாது. பீக்கங்காய்க்கு நம்ம உப்பு போட்டிருக்கிறதுனால அதுவே தண்ணி லைட்டாக சுரக்கும். இது நல்லா அப்படியே பூ போல் வணக்கி ஆற வச்சு அப்புறம் மிக்சியில் அரைச்சிக்கலாம். பாருங்கள், பீக்கங்காய் சட்னி நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம். இப்போ தாளிப்போம். எண்ணெய் ஊற்றணும்.
காஞ்சு போய் கார்ல சூயிங்கம் ராப்பர்ஸ் பாதி கடிச்சு போட்ட சாப்பாடு.
கடுகு,
யாரோ இங்க வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. Maybe victim. Sir, Nikita கார்ல ரெண்டு பம்பர்ல ரத்தக்கரை பட்டிருக்குல்ல, ஃபாரன்சிக் செக் பண்ணல.
ரெண்டு கருவேப்பிலை,
இல்ல, என் மேல வந்துட்டு நிக்கிதா கார் எடுத்துட்டு போவாங்கன்னு அவனுக்கே தெரியும்.
ரெண்டு வரமிளகா போட்டுக்கலாம். சட்னி கொஞ்சம் காரமாக ஆயிடுச்சு, அதனால் வரமிளகா நான் போடல, இல்லைன்னா நீங்கள் போட்டுக்கலாம்.
ஃபாரன்சிக் செக் பண்ணு. விக்டிம் டைமோட எல்லாமே அந்த விக்டிம், அந்த ரத்தம் எல்லாமே ஃபேக்.
பாருங்கள், நம்ம தாளித்து ஊற்றியாச்சு.
நீ யாரையுமே ஆக்சிடென்ட் பண்ணல.
இப்போ இப்போ நீங்கள் பரிமாறலாம். சாப்பாட்டுக்கு வச்சு கூட சாப்பிட்லாம். குழம்பு இல்லைனாலும் தோசைக்கு, இட்லிக்கு, எதுக்குனாலும் வச்சு சாப்பிட்லாம். சாப்பிட்டு பாருங்கள், வீட்டில் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.